ஒரு கோடிக்கும் மேலான மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்களை கொண்ட அன்புள்ள கிரியாஸ். இது நம்ம family. Download Giriyaas app now.
Sterlite ஆலை மூடப்பட்டதற்கு எதிராக வேதாந்தா நிறுவனம் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. தூத்துக்குடியில் இயங்கி வந்த வேதாந்தா நிறுவனத்திற்கு சொந்தமான ஸ்டெர்லைட் தாமிர ஆலை சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுத்துவதாக அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். இதைத் தொடர்ந்து ஸ்டெர்லைட் ஆலையை மூட தமிழக அரசு மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உத்தரவிட்டது. ஆலையை திறக்க கோரி வேதாந்தா குழுமம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது ஸ்டெர்லைட் ஆலை தரப்பில் ஆலையை சுற்றியுள்ள பல பகுதிகளில் இருந்து எடுக்கப்பட்ட நிலத்தடி நீர் குடிக்க ஏதுவானதாக இருந்தது என்று என்இஇஆர்ஐயின் ஆய்வு கூறியுள்ளது. ஆலையில் இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலத்தடி நீரை ஆய்வு செய்தபொழுது சோடியம் குளோரைடு அளவு அதிக அளவில் இருந்தது. ஏனெனில் கடல் அருகே இருக்கும் பகுதிகளில் நிலத்தடி நீரில் உப்பு மற்றும் பிற தாதுக்கள் அளவு அதிகமாகவே இருக்கும். அப்படி இருக்கையில் நிலத்தடி நீர் மாசு ஏற்படுவதற்கு ஸ்டெர்லைட் ஆலைதான் காரணம் என எப்படி கூற முடியும் என கேட்கப்பட்டது. ஆலை தரப்பு வழக்கறிஞர் ஷியாம் திவான் ஆலையிலிருந்து வாயு கசிந்ததை மறுக்கவில்லை. ஆனால் அதனை முழுவதுமாக கட்டுப்படுத்தி எந்த சுற்றுச்சூழல் கேடும் நடக்காமல் தடுக்கப்பட்டது. ஆலையில் ஏற்படும் கழிவு என்பது ஆலை வளாகத்திற்குள் இருக்கிறது. அது எந்த வகையிலும் நச்சுத்தன்மை மிக்க கழிவு கிடையாது. ஆலையிலிருந்து வரும் ஜிப்சம் கழிவுகள் சேகரிக்கப்பட்டு சிமெண்ட் ஆலைகளுக்கு விற்கப்பட்டது. அதே போல காப்பர் ஸ்லாக் என்பது நச்சுத்தன்மை மிக்க கழிவு கிடையாது என பல்வேறு அமைப்புகள் தெரிவித்துள்ளன. இந்த காப்பர் ஸ்லாகை தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் சாலைகளை அமைக்க பயன்படுத்துகிறது என தெரிவித்தார். சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தரப்பு வழக்கறிஞர் சங்கர நாராயணன் சர்வதேச அளவில் வேதாந்தா நிறுவனத்தின் செயல்பாடுகளால் அவர்கள் செயல்படுவதற்கான அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனத்தின் ஆலை ஏற்படுத்திய பாதிப்பு தொடர்பாக இங்கிலாந்தின் நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் வழக்கு தொடர்ந்துள்ளனர் என தெரிவித்தார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட தலைமை நீதிபதி ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க வேண்டும் என கூறி வேதாந்தா நிறுவனம் தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. சுற்றுச்சூழலை பாதுகாப்பது மாநில அரசின் முக்கியமான கடமைகளில் ஒன்று. ஸ்டெர்லைட் ஆலை விவகாரத்தை சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பாக கையாண்டது. ஆலை வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்ததில் வரம்பு மீறல் இருந்ததாக கருதவில்லை. உயர்நீதிமன்றம் முடிவில் தலையிட விரும்பவில்லை என கூறி வழக்கை முடித்து வைத்தனர்.